வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது திமுக எம்பிக்கள் திடீரென பாஜகவுக்கு ஆதரவா, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் வந்து ஒரு சில புள்ளிகள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்னா, எத்தனை நாட்களுக்கும் திமுகவை வந்து பார்த்திங்கன்னா சார்ந்திருப்பது ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து ஒரு பேச்சு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்கிறார். அதாவது என்னென்னா, இது குறித்து வந்து அவர் வந்து ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தலங்களில் வந்து பேசியிருக்கிறார். கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தால் தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாடி நாங்கள் இருக்கிறோம் என்று வந்து கூறியிருக்கிறார். அதாவது திமுக எதிர்க்க வேண்டும் அல்லது கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் என்று வந்து பார்த்திங்கன்னா நோக்கம் இல்லை, நாங்கள் தனிப்பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வளரணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய நோக்கங்கள் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இவருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது என்றால், திமுகவை சார்ந்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்றதுனால வெற்றியின் விளிம்பில் வந்து காங்கிரஸ் வந்து இப்போ வந்து வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சரால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்ற, அதாவது திமுகவால் வெற்றி பெற்ற காங்கிரஸ் ஒரு சில இடங்களில் பெரும்பான்மை வெற்றி பெற்றதுனால, ஸோ இவர்கள் பேசும் வகையில் இருந்ததுனால காங்கிரஸுக்கு ஒரு சில எம்பிக்கள், திமுகவின் எம்பிக்கள் ஆதரவை கொடுக்க மாட்டார்கள் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. அதனால் அவர்களுடைய ஆதரவு பாஜக பக்கம் திரும்பலாம் அப்படின்ற பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசப்படுகிறது. ஏனென்றால் இவர் வந்து பார்த்திங்கன்னா திடீரென கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவர்களுடைய கூட்டணியிலிருந்து வெளியேற விட்டு விருப்பம் இல்லை, ஆனால் அது அந்த நோக்கமும் இல்லை, நாங்கள் தனிப்பெரும்பான்மையாக வளரணும் அப்படின்னா அப்போ இவர்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லைனாலும் எப்பயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை விட்டு வெளியேற போகிறாங்க அப்படின்றத இவருடைய வந்து பார்த்திங்கன்னா அந்த விளிம்புல வந்து தெரிகிறது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே வந்து ஒரு சில எம்பிக்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெற்றியின் வந்து பார்த்திங்கன்னா பிறகு அவர்களுடைய நடவடிக்கை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரிந்தால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் அடையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இருவருக்கும் நெருங்கிய நட்பு இருக்குது. ஸோ இவர்கள் மாறினாலும் கூட ஒரு சில எம்பிக்களை மாற்றி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கேமை சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஸ்டாலின் அவர்கள் ரெடியாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ என்ன நடக்கிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. ஏனென்றால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேறு நடைபெறப் போகிறது. ஸோ நிறைய விதமான விஷயங்கள் ஒன்றொன்றாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் தமிழகம் இருக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.